Hi, good evening. ரொம்ப நாள் ஆச்சு சண்டே விலாக் போட்டு. என்னோடய சண்டே எப்படி போச்சு பார்க்கலாமா? மார்னிங் எப்போ போல் எம்டி ஸ்டொமக்கில் சோம்பு வெந்தய தண்ணி தான் எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி வந்து பசங்களுக்கு பிடிச்ச பிரேக்ஃபாஸ்ட் தான் சப்பாத்தி, அதுக்கப்புறம் தக்காளி தொக்கு. இந்த தொக்கு கொஞ்சம் காரமாக இருக்கும், பட் ஆனால் அவங்களோட ஃபேவரட் ஃபுட் இது. ஸோ சப்பாத்தி எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு வந்து ஊரில் தோட்டத்தில் வந்து தேங்காய் வெட்டணும். ஸோ தேங்காய் வந்து இந்த வட்டம் ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது காய் கிட்ட பஸ்ஸில் போட்டு தூக்கிட்டு வந்தாங்க. இங்கே ஒரு தேங்காவோட விலை வந்து எண்பது ரூபா. இருபது ரூபாய்க்கு நம்ம ஊரில் வாங்குற தேங்காய் இங்கே எண்பது ரூபா. ஸோ இந்த டைம் எப்படினாலும் தோட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லிட்டு கொண்டு வந்தோம். காய் வந்து எப்படி சொல்கிறதுனா, தேங்காய் வந்து லாஸ்ட் டைம் வெட்டினதை விட இந்த டைம் வந்து நல்லா பெருசாக பொள்ளாச்சி காய் மாதிரி இருந்துச்சு. டேஸ்ட் லெவல்லுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்காகவே நான் தேங்காய் உடச்சி உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோ பெருசாக இருந்துச்சு தேங்காய். ஸோ அதுக்கப்புறமேல் வந்து நான் பசங்களுக்கு வந்து செல்ஃப் கேர் அவங்களுக்கு பண்ணிக்கிறதுக்கு ஒரு டைம் அப்படின்னா அந்த சண்டே மட்டும்தான். ஸோ ஹேர் பேக் பவுடரெல்லாம் வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருப்பேன். டீ தூள், ஃப்ளாக்ஸீட், அதுக்கப்புறம் எக்கு. எல்லோரும் எக்கோட ஒயிட் மட்டும் போடுவீங்க, நான் வந்து எல்லோவும் சேர்த்து தான் நான் போடுவேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நல்லா ஃப்ளாக்ஸீடெல்லாம் ஃபில்டர் பண்ணிவிட்டு நம்ம வெந்தய பவுடர் ஹேர் பேக் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதையும் உள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணி அவங்களுக்கு போட்டு தேய்ச்சி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து கருவேப்பிலை மோர் ரெடி பண்ணிவிட்டு ஆஃப்டர்நூன் லன்ச் ஸ்பெஷல் என்ன அப்படின்னா ஜிலேபி கண்ட மீன் தான். நான் லன்ச் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். மேக்ஸிமம் மீன் குழம்பு அப்படின்னாலே சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு இதுதான் ரொம்ப மெயினான விஷயம். ஸோ வெள்ளைப்பூடுமே இந்த டைம் வந்து இங்கே ரேட் கூட தான். ஸோ எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு வீட்டிலே அரைச்ச மசாலா தான். அதாவது குருமிளகு, வரமிளகாய், இஞ்சி, பூண்டு, புளி, உப்பு, மிளகாத்தூள் எல்லாம் வச்சு அரைச்சது. ஸோ எங்கள் வீட்டில் ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும் இன்ஸ்டன்ட் பவுடர் ஆச்சியோட ஃபிஷ் ஃப்ரை மசாலா ரொம்ப பிடிக்கும். மற்ற எல்லாருமே இது வந்து வீட்டில் அரைச்ச மசாலா தான். ஸோ இன்றைக்கி வந்து அது எல்லாத்தையும் போட்டு ஃப்ரை பண்ணியாச்சு. மேக்ஸிமம் வந்து ஃபிஷ் ஃப்ரை பண்ணும்போது சுத்தமான கடலெண்ணெய், அப்படி இல்லாட்டி நல்லெண்ணெய், இதில் நிறைய கருவேப்பிலை போட்டுட்டு ஃபிஷ்ஷை ஃப்ரை பண்ணி எடுத்தோன்னா அவ்வளோ வாசனையாக இருக்கும். நம்ம ஃபிஷ் ஃப்ரை பண்ணும்போதே அவ்வளோ ஸ்மெல் வரும் வீடு ஃபுல்லாக. ஸோ நம்ம யூஸ் பண்ணுற எண்ணெய் சுத்தமான எண்ணெய் தான். ஸோ லாஸ்ட் இருக்க எண்ணெயில் வந்து கருவேப்பிலை நிறையா போட்டு ஃப்ரை பண்ணி அதை கிறிஸ்பியாக எடுத்து போட்டுருவேன். என்னோடய சண்டே வந்து ரொம்ப சூப்பராக போச்சு. உங்களோட சண்டே எப்படி போச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.